வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம தர்பூசணி தோலை வச்சு, அதாவது தோலோட உள்பகுதி வச்சு நம்ம ஒரு தொக்கு பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த தர்பூசணி தோலை வெளிப்பக்கிற சீவி வெளியில் போட்டு தூக்கி போட்டுட்டு உள்ளே வெள்ளை உள்ள பகுதியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 10 மிளகா எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் உரப்பு தகுந்த மாதிரி போட்டுருங்க. கொஞ்சமாக புளி, தேவையான உப்பு, இதை போட்டு முதல்ல அரைச்சி எடுத்துன்னு வர்றேன். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சாச்சு. அடுப்பில் சட்டியை வச்சுருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் விடுவோம். பொதுவாக தொக்கு ஊறுகாய் அந்த மாதிரி இருக்கலாம், நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விடுவோம். அப்புறம் வேணா திருப்பி நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் எண்ணெய் சூடாகிடுத்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா மஞ்சள் வந்து கிருமி நாசின்னு தெரியும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுத விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை அலம்பி விட்டுடலாம். அலம்பி விட்டு நல்லா சுருளை வதக்கி இறக்கணும்னா தர்பூசணி தோல் தொக்கு ரெடி. நீங்கள் அரைச்ச விழுத ஊற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்க்குறதா இருந்தாக்க இந்த ஸ்டேஜில் சேருங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் பொடிசாக நறுக்கி அதை இப்போ சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே அரைச்ச விழுத விட்டு இது பண்ணுங்க. நல்லா சுருளை கிளறியாச்சு. இப்போ எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து இதில் எல்லாமே கொஞ்சமாக இருக்கலாம். ஒரு கால் கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், கடுகு எல்லாமே கால் கால் ஸ்பூன் போட்டு வறுத்து ட்ரையாக வறுத்து அதை பொடி பண்ணிட்டுருக்கேன். அந்த பொடியை போடலாம். இது கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும், நல்லா கூட்டி கொடுக்கும். இப்போ கிளறி இப்போ அடுப்பை அணைச்சிட வேண்டியதான்.
இப்போ அடுப்பு அணைச்சாச்சு. இப்போ சுவையான சத்தான சைடிஷ் அந்த வாட்டர்மெலான் தோலில் பண்ண தொக்கு ரெடி. இப்போது வித்தியாசமான சத்தான தர்பூசணி தோல், வாட்டர்மெலான் தோலில் பண்ண தொக்கு ரெடி. இது வந்து நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துலேயும் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து நார்ச்சத்து இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனை வராது. இன்னொன்று, நம்ம வயசான எல்லாருக்கும் வந்து தோலில் சுருக்கம் வரும். இதில் வந்து ஃப்ளேவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால அந்த தோல் சுருக்கங்கள் வராது. அதனால் நம்ம வந்து இன்னும் முக்கியமாக விட்டமின் சி இதில் இருக்குது இந்த தோலில். அதனால் வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதனால் தோலை வீணாக்காமல் இந்த மாதிரி எது நம்ம வேணுமோ, அதாவது சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டாக பண்ணி சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், அல்வா பண்ணி சாப்பிட்லாம், எது வேணால் இந்த மாதிரி தொக்காக பண்ணலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.